வணக்கம். RED NEWS விரைவுச் செய்திகள். ஜூன் 25. கொள்ளிடம் அருகே முதலைமேடு அண்ணாநகர் கிராமத்திற்கு குடிநீர் மற்றும் சாலை வசதி செய்து தரக்கோரி காத்திருப்பு போராட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் அருகே முதலைமேடு ஊராட்சி முதலைமேடு திட்டு அண்ணாநகர் கிராமத்தில் குடிநீர் மற்றும் சாலை வசதி செய்து தரக்கோரி கிராம பொதுமக்கள் கோரிக்கை பதாகையுடன் ஊர்வலமாக சென்று கொள்ளிடம் வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பு தண்ணீர் குடத்துடன் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். முதலைமேடு திட்டு அண்ணாநகர் கிராமத்தில் சுமார் 3 மாதங்களாக குடிநீர் வசதி இல்லாமல் மக்கள் அவதிப்பட்டு வருவதாகவும், இதனால் பள்ளி கல்லூரி செல்லும் மாணவ மாணவிகளுக்கு சரியான நேரத்திற்கு சமையல் செய்து தர முடியாமல் பள்ளிக்கு தாமதமாக செல்வதாக கூறுகின்றனர். குடிப்பதற்கும் சமைப்பதற்கும் தண்ணீர் இல்லாமல் மிகவும் கஷ்டப்படுவதாக கூறுகின்றனர். மேலும் அப்பகுதியில் சாலை வசதி இல்லாமல் குண்டும் குழியுமாக இருப்பதாகவும், சாலை மோசமான நிலையில் நடக்க கூட முடியாத நிலை உள்ளதாக தெரிவிக்கின்றனர். இதனால் அடிக்கடி விபத்து ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும், கல்லூரி மாணவர்கள் இருசக்கர வாகனங்கள் செல்ல முடியாத மிகவும் மோசமான நிலையில் இருப்பதாகவும் தெரிவிக்கின்றனர். இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர், சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு பலமுறை புகார் தெரிவித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை என்று கூறுகின்றனர். மேலும் முதலைமேடு திட்டு அண்ணா நகர் கிராம மக்கள் அளித்த பேட்டியை காண்போம்.
அலக்குடி இதுதான் அவங்க யூஸ் பண்ற தண்ணி. இதுல தான் அவங்க குடிக்கிறாங்க, யானை கழுவுறாங்க. A to Z இந்த தண்ணி தான், ஆடு மாடு இந்த தண்ணி தான் குடிக்குது. அதான் இதனால வியாதிகள் வந்து நிறைய பரவுது மக்களுக்காக.
சார் இதுலதான் சார் பாத்ரூமே விளக்குறோம்.
ஒரு மருத்துவ வசதி, எமர்ஜென்சி, ஒரு திடீர்னு உடம்பு சரியில்லை ஆஸ்பத்திரி போறது கூட அந்த ஒரு வசதி கிடையாது.
பாத்ரூமே இந்த தண்ணியில தான் சார் விளக்குறோம் நாங்க.
பாத்ரூம், பெண்கள் அடிப்படை வசதி, பாத்ரூம் வசதி கிடையாது, ரோடு வசதி இல்ல, பஸ் வசதி.
யாராவது விளக்குவாங்களா இந்த தண்ணியில? இந்த தண்ணியில வந்து யாராவது பாத்திரம் விளக்குவாங்களா?
அந்த ஊருக்கு எதுவுமே இல்ல. ஒரு காட்டு வாசி மாதிரி மக்கள் அந்த ஊர்ல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
இந்த தண்ணியில தான் குளிக்கிறோம், இந்த தண்ணியில குடிக்கிறோம், இந்த தண்ணியில தான் குளிக்கிறோம்.
இதுக்கு வந்து இங்க பாருங்க,
அந்த தண்ணியில குளிச்சு புண்ணு வருது, சொரிஞ்ச கை கால்லாம் பாருங்க இந்த மாதிரி வருது. அந்த தண்ணியில குளிச்சு நாங்க எப்படி வாழுறது? இந்த தண்ணியில தான் சார் நாங்க பாத்திரம் விளக்குறோம்.
அவங்களுக்கு அடிப்படை வசதின்னு ஒண்ணுமே இல்லை அந்த ஊர்ல.
இந்த தண்ணி தான் குளிக்க நாங்க இதுலதான் குடிக்கிறோம். எப்படி வாழ முடியும் சொல்லுங்க? இது மாதிரி ஊரு ஒரு ஊர்ல கூட இருக்காது. யாருமே இது மாதிரி செய்யவும் மாட்டாங்க. அதிகாரிகள் வந்து என்ன வேணாலும்
நாங்க வந்து 1500 பணம் கொடுன்னு நாங்க கேட்கல.
தண்ணி தான் எங்க குடும்பத்துக்கு அரிசி கொடு, பருப்பு கொடு, எண்ணெய் கொடுன்னு நாங்க கேட்கல சார்.
தண்ணி தான் எங்களுக்கு மெயின்.
பொதுப்படை எங்களுக்கு குடி தண்ணி வேணும், ரோடு வசதி வேணும், இதுதான் சார் நாங்க கேக்குறோம். எங்களுக்கு வீட்டுல உள்ள பொருள் கொடுங்க, அரிசி இல்ல எங்களுக்கு சாப்பாடு, அரிசி இல்ல, துணிமணி துவைக்க, இதெல்லாம் நாங்க கேட்கல சார்.
பொழுது வரைக்கும் வேலைக்கு போய் வந்தாலும் சாயங்காலம் வர சோறாக்க தண்ணி கவலையா இருக்கு.
எங்களுக்கு தண்ணி தான் சார் வேணும். எங்களுக்கு மெயினே தண்ணி தான். குடி தண்ணி இல்ல, ரோடு நடக்க ரோடு இல்ல, நடுவால குண்டு குழிமா ரோடு. ஒரு எமர்ஜென்சிக்கு நாங்க வந்து ஒரு ஆட்டோக்காரவங்களை கூப்பிட்டா கூட வரமாட்டாங்க. ஏன்னா முதல் அண்ணா நகரமே நாங்க வர முடியாது. எங்களுக்கு அந்த அணைக்கரையை சுத்தமா சரி பண்ணி கொடுக்கணும். அந்த சிமெண்ட் ரோடு எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கணும். தண்ணி வசதி எங்களுக்கு ஒரு டேங்க் ஒன்று கட்டி கொடுக்கணும். வந்து நாங்க தண்ணி இல்லாத பெரிய அவஸ்தைப்படுறோம். எங்களுக்கு இன்னைக்கு வந்து ஸ்கூலே போக முடியல. ஏன்னா குளிக்கவும் தண்ணி கிடைக்கல, குடிக்கவும் தண்ணி கிடைக்கல.
அது படாத அவஸ்தைப்படுதுங்க. இதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? காலத்துக்கு நாங்க இப்படியே வாழ முடியுமா? 50 வீடு இருக்கு.
நேரத்தோட தண்ணி மொண்டு வந்து குடிச்சிட்டு போனாதான் எங்களுக்கு உண்டு. பஸ்ஸும் கிடைக்காது இங்க. அதனால தண்ணி வசதியால எங்களால படிக்க கூட முடியல. ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரோடும் கிடையாது, சரியான ரோடும் கிடையாது. வரத்துக்கு மயிலாடுதுறையில இருந்து வரத்துக்கு ரொம்ப லேட் ஆகுது. அதுக்கு ரோடு சரியில்லை. நாங்க ரொம்ப இதுவாக தான் இருந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு தண்ணி வசதி வேணும், ரோடு வசதி வேணும். எங்க ஊருக்குள்ள மழை பெஞ்சா சுத்தமா நடக்க முடியல, ரொம்ப சேரா இருக்கு. அதுக்கு ரோடு வேணும் எங்களுக்கு.
அதனைத் தொடர்ந்து குடிநீர் மற்றும் சாலை வசதி செய்து தர கோரி முதலைமேடு ஊராட்சி அண்ணா நகர் கிராம மக்கள் கொள்ளிடம் வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பு இன்று மக்கள் அனைவரும் ஒன்றுதிரண்டு மதிய உணவு ஏற்பாடுடன் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த வட்டார வளர்ச்சி அலுவலர் ஜான்சன் மற்றும் உமாசங்கர் போராட்டக் குழுவினருடன் பேச்சுவார்த்தை நடத்தி மக்கள் கோரிக்கைகளை ஏற்று அதனை குறிப்பிட்ட காலக்கெடுவிற்குள் உடனடியாக செய்து தருவதாக எழுத்துமூலம் உறுதியளித்தனர். அதனையடுத்து போராட்ட குழு அனைவரும் கலைந்து சென்றனர். RED NEWS செய்திகளுக்காக செய்தியாளர் ஜி.கே. ராஜீவ் உடன் பெருமா மணிவண்ணன்.
RED NEWS, RED NEWS, குரலற்றவனின் குரலாக RED NEWS. அநீதிகள் எங்கு நடக்கின்றதோ அங்கே RED NEWS குரல் ஒலிக்கும்.
வணக்கம் நண்பர்களே. RED NEWS வாசகர்கள், செய்தியாளர்கள், கொடையாளர்கள் ஆதரவுடன் தொடர்ந்து மருத்துவ முகாம், சாலையில் வசிக்கும் முதியவர்கள், ஆதரவற்றவர்களுக்கு உணவு, உடை, ஏழை எளிய மாணவ.